ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கீரை எப்படி கடையிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. கீரை எந்த கீரை வேணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. முளைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, மணத்தக்காளி கீரை, எல்லா கீரையும் இதே மெத்தடில் நீங்கள் கடையலாம். இந்த மாதிரி வேரை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த சின்னதாக இருக்குல்ல அந்த தண்டெல்லாம் நீங்கள் போடலாம். ரொம்ப ஹார்டாக இருக்கிற தண்டை விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் நான் எப்படி எடுக்கிறேனோ அந்த மாதிரி. ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா நீங்கள் கடையும் போது நீட்ட நீட்டமாக வாயில் வரும். அதனால் குட்டி குட்டி பீசஸாக இருக்கிற மாதிரி அந்த தண்டையும் போட்டுக்கோங்க. அடியில் வேர் பக்கத்தில் அந்த மொத்தமாக இருக்கிறத மட்டும் விட்டுருங்க. இப்போது நல்லா மூணு டைம் கீரையை அலசணுங்க எப்பயுமே தனித்தனி பாத்திரத்தில். இப்போ இதில் அலசிட்டு இன்னொரு பாத்திரத்தில் போட்டாக்க தண்ணி அடியில் வந்து மண்ணெல்லாம் இருக்கும் கீரையில். அதனால் மூணு டைம் அலசிக்கோங்க. நீங்கள் மண் சட்டி இருந்துச்சுன்னா மண் பாத்திரத்தில் செஞ்சுக்கலாம். என்கிட்ட இப்போ அது வந்து விரிசல் விழுந்துருச்சு, அதனால் நான் சில்வர் பாத்திரத்தில் வைக்கிறேன். ஒரு சொம்பு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி காஞ்சதுக்கப்புறம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு பாசி பருப்பு இருக்குல்ல, அதை கழுவிட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாசி பருப்பு போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் போடுங்க, அரை ஸ்பூன் மிளகு போடுங்க. இந்த சீரகம் மிளகு போட்டு கடையும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் போடுறேன் எல்லாமே நான். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. கட் பண்ணி ஒரு பதினஞ்சு வெங்காயம் மாட்டோம். இப்போது தக்காளி ஒரு தக்காளி போட்டிருக்கேன். எல்லாமே அந்த பருப்போடையே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பாசிப்பருப்பு பொங்கி வரும், அதனால் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக விடுங்க. இப்போது அந்த தக்காளிலாம் வெந்திருக்கும். பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பதம் வெந்திருக்கணும். முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் கீரையை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கீரையை போட்டுருங்க. இது வந்து எங்கள் மாமியார் செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி தான் நான் செய்கிறேன். சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் ஊட்டி விடலாம் இதை போட்டு. காரம்லாம் ரொம்ப இருக்காது, அதே சமயம் டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போது நல்லா அப்படி அமுத்தி விட்டு வேக விடுங்க. அதில் இருக்கிற தண்ணியே போதும் நமக்கு. இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கலந்து விடுங்க. உப்பு போட்டுக்கோங்க. இப்போது ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு அந்த கீரை வேக விடுங்க.
கீரை கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். மணத்தக்காளி கீரை மட்டும்தான் கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. மற்ற எல்லா கீரையுமே சீக்கிரம் வெந்துடும். அந்த தண்டு அந்த கீரையை வந்து இப்படி அமுத்தி பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் இருக்கிற தண்ணியை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே கடையணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதில் தான் அவ்வளோ சத்தும் இருக்கும். இந்த தண்ணியை திரும்பவும் நம்ம அதில் தான் சேர்க்க போகிறோம். இப்போது மத்து வச்சு கடையும் போது தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் அந்த தண்ணியை எடுத்துட்டு நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. ஒரு சிலர்கிட்ட பிளெண்டர் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கூட பண்ணலாம், மத்து இல்லாதவங்க. இல்லை கரண்டியாலேயே நீங்கள் நல்லா நசுக்கி விடுற மாதிரி அமுத்தி விட்டு கடைஞ்சிக்கலாம். இப்போது கடைஞ்சி எடுத்து வச்சாச்சு. அந்த தண்ணியவும் அதுலேயே விட்டுக்கோங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியே வச்சுக்கலாம். அந்த தண்ணியும் விட்டுக்கோங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிற அன்றைக்கி நீங்கள் ஒரு வறுவல் மட்டும் செஞ்சுட்டு விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அப்பளமும் வறுவலும். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. எப்பயும் போல் கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் பெருங்காயம் போடுங்க. பெருங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை சும்மா ஒரு கொத்து போட்டுட்டு, இதுக்கு காரமே இந்த வரமிளகாய் காரம் மட்டும்தான்.
ஒரு மூணு மிளகாய் நான் போட்டிருக்கேன். இந்த மிளகாய் நல்லா காரமாக இருக்குது, அதனால் இந்த காரமே நமக்கு போதுன்ட்டு நான் மூணு மிளகாய் மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாவும் சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த கடையும் போதே பச்சை மிளகாவும் போட்டு கடைஞ்சிக்கலாம். ஆனால் அதுக்கு தேவைப்படாது. இந்த கீரைக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அந்த தாளித்ததை அந்த கீரையில் சேர்த்துருங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.